மனசு மனசுக்குள்ளே தான் பிரச்சனை, மனம்தான் பிரச்சனைக்கு காரணம்னு நம்ம சொல்கிறோம். இந்த மனசுன்னா என்ன? மனசுன்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறோம். மனசில் மனம் சரி, மனசே சரியில்லை, மனசில் நிம்மதியே இல்லை, மனசில் அது அழுத்திக்கிட்டு இருக்கு, இது இது பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி நல்லாமல் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த மனம்னா என்ன? இந்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தேவர்கள் அசுரர்கள் கேள்விப்பட்டு. தேவர்கள் அசுரர்களும் வந்து தகப்பனார் ஒருத்தர் தான், பிரஜாபதினு சொல்லி ஒருத்தர் தகப்பனார். அவருக்கு பிறந்த ரெண்டு மனைவி வேற. ஒரு தாய்க்கு பிறந்தவங்க தேவர்கள், இன்னொரு தாய்க்கு பிறந்தவங்க அசுரர். தகப்பனார் ஒருத்தர் தான். ஆனால் ரெண்டு பேரும் சகோதரர்களாக இருந்தாலும் கூட எப்பவுமே சண்டை. நல்லதுக்கெல்லாம் காரணம் தேவர்கள், மோசமானதுக்கெல்லாம் காரணம் அசுரர்கள்ங்கிற மாதிரி நம்ம சாஸ்திரங்கள் அப்படி சொல்லிட்டு இருக்கு. எப்பவுமே ரெண்டு பேருக்கும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு முறை அதே மாதிரி தான் சண்டை போடுறாங்க. அப்போ அந்த அசுரர்களுக்கு ஒரு குருநாதர், அவர் பேர் சுக்கராச்சாரியார். அவர் வந்து ஒரு யாகம் வளர்க்குறாரு. அந்த யாகத்திலிருந்து ஒரு பூதத்தை கிரியேட் பண்ணுறாரு. அந்த பூதத்தை தேவர்கள் மேலே ஏவி விட்டுறாங்க. அசுரர்கள்லாம் சேர்ந்து அந்த பூதத்தை தேவர்கள் மேலே ஏவி விட்டுறாங்க. அந்த தேவர்கள் வந்து அந்த பூதம் வந்து தேவர்களை அடித்து துவைக்குது. இவங்களால தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடி தப்பி ஓடி விஷ்ணுகிட்ட போய் முறையிடுறாங்க. இப்படி ஒரு பூதத்தை ஏவி விட்டுறாங்க, இதனால் ஒன்றும் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஆலோசனை கேட்க. அப்போ விஷ்ணு என்ன சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், எப்போ நீ வந்து அந்த பூதத்தை ஏற்று ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா அந்த பூதத்துக்கு மனசுன்னுட்டே ஒன்றுமே கிடையாது, அதனால் உங்களால் ஜெயிக்கவே முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த பூதத்தை ஏற்று சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு தப்பி ஓடி வந்துடுங்க. சண்டை போடாதங்க, உண்மையிலே தப்பி ஓடுற மாதிரி நடித்தா மட்டும் போதும். சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுட்டு தப்பி ஓடி வந்துடுங்க. அப்படி ரெண்டு ஒரு மூணு தடவை இப்படி பண்ணுங்கிறார். அதே மாதிரி இவங்களும் தேவர்களும் அந்த பூதத்தை ஏற்று சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு தப்பி ஓடி வந்துடுறாங்க. அப்புறம் அடுத்த தடவை மூணு தடவை முடிஞ்சு போச்சு. இன்னும் நாலாவது தடவை இனிமே என்ன பண்ணணும்னு சொல்லி விஷ்ணுகிட்ட கேட்குறாங்க. அப்போ ஒரே என்னன்னா, என்னமோ நீங்கள் சண்டை போடலாம் சொல்லிடுறாரு. இப்போ உண்மையிலேயே சண்டை போட்டு அந்த பூதத்தை ஜெயிச்சிடுறாங்க. இப்போ இதில் என்ன ஆகுது? இப்போ மூணு தடவை நாலு தடவை சண்டை போட்டது என்ன ஆயிருதுன்னு சொன்னால், ஒரு மெமரியாக அதுக்கு ரெக்கார்ட் ஆயிரும். அந்த பூதத்துக்கு ஒரு மெமரியாக ரெக்கார்ட் ஆகி அந்த மெமரியிலிருந்து மனசுன்னு ஃபார்ம் ஆயிரும். அப்போ நம்முடைய மெமரி தான் வந்து மனசாவே வருது. வேற மெமரிங்கிறது ஒரு ஸ்டாட்டிக்காக ஒன்று இருக்குது. நம்முடைய எனர்ஜி வந்து அந்த மெமரி மூலமாக வெளிப்படும் பொழுது அது மனமாக வெளிப்படும். மனம் நீட்டு பெர்மனண்டாக ஒன்றுமே கிடையாது. இப்போ உதாரணமாக நமக்கு உள்ள ஒரு அறியும் தன்மை, அதாவது ஆன்மான்னு சொல்கிறோம், அறியும் தன்மைன்னு வச்சுட்டாலும் சரி, ஒரு ஒரு நம்ம எல்லாத்தையும் உணரக்கூடிய ஒரு தன்மை, உணரும் தன்மை நமக்குள்ளே இருக்குது. அந்த உணரும் தன்மை வந்து நம்ம புலன்கள் வழியாக வருது. கண் வழியாக வரும்போது பார்க்க முடியுது, காது வழியாக வரும்பொழுது கேட்க முடியுது. இதே மாதிரி நம்முடைய மெமரி மூலமாக வெளிப்படும் பொழுது அதுக்கு பேர் மனசு. புலன்களையே புலன்களையாக வரும்போது புலன் நுகர்ச்சி, மெமரி வழியாக வரும்பொழுது அதுக்கு பேர் மனசு. மனசுன்னுட்டு அங்கே பெர்மனன்ட், அது ஒரு ஒரு இந்த புலன் ஒரு வெளிப்பாடு மாதிரி ஒரு மனதினுடைய வெளிப்பாடு தான், அவ்வளோ. ஒரு டெம்பரரியாக வரக்கூடிய ஒரு வெளிப்பாடு. உண்மையில இங்கே பெர்மனண்ட்டாக மனசுன்ட்டு கூட ஒன்றும் கிடையாது. ஆனால் நாம் என்ன பண்ணிடுறோம், அந்த மனசுல தான் பிரச்சனை, மனசுல தான் பிரச்சனைன்ற மாதிரி சொல்லி என்னெல்லாமோ சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையிலே மனசுனிட்டே ஒன்றுமே கிடையாது, எல்லாமே மொமெண்ட்ரியாக தான். அது இயற்கையினுடைய அமைப்பு அப்படி தான் இருக்குது. எல்லாம் வருது போகுதுங்கிற மாதிரி எல்லாமே வந்து வந்து போயிட்டே இருக்கு. மனசும் கூட அதே மாதிரி தோண்டி தோண்டி மறைஞ்சிக்கிட்டே இருக்கு. பெர்மனெண்ட்டாக அங்கே ஒன்றுமே கிடையாது. நம்ம மெமரி கூட பெர்மனெண்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து ஒரு ஒரு நினைவுங்கிறது, ஒரு குறிப்புங்கிறது ஒரு ரெக்கார்டு மாதிரி பதிவு ஆயிருக்கு. அது ஒன்றும் ஒன்று பெர்மனெண்ட்டுன்னு சொல்லலாம். நம்ம நம்ம உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் நம்ம மெமரி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த இது ஒன்றும் இந்த மனசுன்னுட்டு ஒன்றுமே கிடையாது. மனசு வந்து அதோட ஊடுருவி போகும்பொழுது அதுக்கு பேர் மனம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அந்த மனசை பொறுத்தளவில் அதுவே ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு தன்னால் வந்து தோன்றி மறையக்கூடிய ஒன்று. அப்புறம் அதில் தோன்றக்கூடிய உணர்ச்சிகள் எல்லாமே எல்லாமே அதுவும் தோன்றி மறையக்கூடிய ஒன்று தான். பெர்மனெண்ட்டாங்க எதுவுமே கிடையாது.